நம்மளால நிறைவேற்ற முடியாதுன்னா அதால என்ன பலன் கிடைக்கும்?
பாதிப்பு வருமா வராதா?
பாதிப்பு.
அப்படி கேளுங்க. பலன் என்ன அப்படின்னா மாறும் இல்லையா? பொருள் மாறும் இல்லையா? அது அவங்க தானே வேண்டுதல் வச்சாங்க, அது
ம்.
சரிங்க, நான்
அவங்களே சார்ந்தது தான், நமக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேண்டுதல் வச்சால் மாத்திரம்தான் அது உங்களை சார்ந்தது. பெரியவங்க வேண்டுதல் வச்சா அது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அதனால நமக்கு பாதிப்பு வரும்னு நம்ம நினைக்கணுங்கிற அவசியமும் இல்லை.
இந்த யாகங்கள் வேள்விகள்லாம் நடத்துறோம்ல சாமி, அதோட அர்த்தத்தை கொஞ்சம் நல்லா தெளிவா சொல்லுங்க. யாகங்கள் வேள்விகள்லாம் நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் ஏன் எதனால அதை இந்த நாட்கள்ல செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க?
ஒருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு.
ம். அது அதர்வனத்துக்கும் பயன்படுத்துறாங்க, நல்லதுக்கும் பயன்படுத்துறாங்க, ரெண்டுக்குமே பயன்படுத்துறாங்க.
அது எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம்.
ம்.
நம்ம அதை ஆரம்பிக்கிற விதம்தான்.
அது செய்யக்கூடிய இடத்த பொறுத்து அது மாறுபடுது. அதோட இது
ஆமாம், வேள்விங்கிறது வந்து எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
யாகத்தை அப்படி பயன்படுத்த முடியாது.
ஆ.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேள்விங்கிறது ஒரு தனி இது, யாகம்ங்கிறது வேற, அக்னி பிரவேசங்கிறது வேற.
ம். ம். வேற.
இப்படி மூணு பிரிவாக இருக்கும்.
ம்.
அதிகமான இது வந்து தீய செயலுக்கு உபயோகப்படுத்தக்கூடியது அக்னி பிரவேசம் தான்.
அக்னி பிரவேசம். ம்.
வேள்விலேயோ இதுலேயோ வந்து தீய செயலுக்கு அவ்வளோவா பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்த மாட்டாங்க.
பயன்படுத்தினாலும் அது வேலை செய்யாது. அக்னி பிரவேசம் தான் தீய செயலுக்கு பூரா உபயோகப்படுத்தக்கூடியது.
ம்.
வேள்விங்கிறது வந்து சுபகாரியத்துகளுக்காக பண்ணக்கூடியது. நம்ம குடும்பத்தை சார்ந்து சுபகாரியங்கள் நடத்தலாம், இல்லை நம்ம ஊருக்கு ஒரு சுபகாரியங்கள் நடக்கலாம்.
ம்.
இப்படி ஒரு கணக்கு போட்டு சுபகாரியங்களுக்கு எல்லாத்துக்கும் வேள்வி நடத்தலாம். யாகம்ங்கிறது ஒட்டுமொத்த நலனுக்காக பண்ணுறது.
ம்.
இப்படி அதில் இருக்கிறது. யாகம்ங்கிறது ரொம்ப விரிவடையும். இப்போ இங்கே ஒரு யாகம் நடத்துகிறோம்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் குறைஞ்சது ஒரு 90 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அது வேலை செய்யும்
ம். ம்.
யாகத்துக்கு அந்த பவர் வந்து. வேள்விங்கிறது வந்து நம்ம என்ன காரணத்துக்காக நடத்துகிறோமோ அந்த காரணத்துக்குள்ள மாத்திரம் நிற்கும்.
ஆனா அதோட முழு பலன் நமக்கு கிடைக்குமா? இப்ப ஆயுஷ் ஹோமம் பண்ண சொல்றாங்க சில இடங்கள்ல, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஹோமம்னு பண்ண சொல்றாங்க.
இல்லை, அது வந்து இவங்களா வச்சுக்கிட்ட பேர்,
அது எப்படி? ஆ,
அது பேரே கிடையாது என்னய்யா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
நீங்கள் நடத்துறதுக்கு நடத்துகிற இந்த காரியத்துக்காக நாங்கள் இதை நடத்துகிறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் நடத்தும் போது
நடத்துறோம். இப்ப கணபதி ஹோமம் ஒவ்வொரு அந்த ஹோமத்திலே நிறைய பேரு.
அது எல்லாம் வந்து ஐயர்கள் வச்ச பேர். அவங்களுடைய இதுக்காக இதை இதை பண்ணுனா நல்லாயிருக்கும், அதை பண்ணுனா நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்மளை வந்து பலகீனப்படுத்தி வச்சுக்கிட்டாங்க.
ம்,
எல்லாம் ஒன்றும் கிடையாது. பேர் நாமளாக வச்சுக்கிறலாம்.
ம்,
ஒரு மகத்தான ஒரு பெரிய யாகம் நடத்துகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு பேர் நாம் வச்சுக்கலாம்.
ம்,
இந்த பேர் வச்சு நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லி அப்படி வச்சுக்கிறலாம், பேர் வச்சுக்கிறலாம். பட்டு பர்டிகுலராக இதுதான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னால் யாகம்தான்.
ம்.
எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் நன்மை தரக்கூடியது யாகம்தான்.
எல்லா ஜீவன்களும் நல்லா இருக்கணும். நன்மை தரும். ம்.
ஜீவராசியிலிருந்து எல்லா வாயில்லாத ஜீவன் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
எங்க ஊர்ல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மழையே கொஞ்சம் இல்லாம இருந்தப்ப ஒரு அகோரிகள் மாதிரி வந்து எங்க ஊர்ல ஒரு வயல்ல இந்த மாதிரி யாகம் நடத்துனாங்க மழைக்கு வேண்டி. அப்பதான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி யாகங்கள்லாம் வந்து பெரிய லெவல்ல நடத்தினா அது நடக்கும் அப்படின்னு.
அது நடத்தாம அந்த மாதிரி ஒரு பயனடைய செய்ய முடியாதா ஐயா? யாகங்கிறது நடத்தாம வேற மாதிரி பண்ணா அந்த பயன்கள் அடையாதா?
அது அப்படி நடத்துனாங்களே, மழை வந்ததா?
ம். வந்து
வந்ததா?
அந்த ஊர்ல எல்லாருமே அவங்களால முடிஞ்ச எல்லாருமே செஞ்சாங்க அதுக்கு. ஏன்னா ஊருக்காண்டி தானே பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பண்ணாங்க. ஆனா அந்த காலத்துல நம்ம முன்னாடி விநாயகருக்கு தண்ணி எடுத்து ஊத்துவாங்க மழை இல்லாத டைம்ல நான் பார்த்திருக்கேன். ஆனா மழை பெய்யும்.
கண்டிப்பா.
எந்த இது நான் பார்த்திருக்கேன். நான் சின்ன வயசா இருக்கும்போது நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் கொண்டுட்டு வருவாங்க நிறைய தண்ணி, அந்த மழை இல்லாத நேரத்துல. அப்படிலாம் தண்ணி எடுத்து ஊத்திலாம் அந்த விநாயகருக்காண்டி எல்லாம் பொதுவா அந்த ஊர்ல இருந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
விநாயகர்னு நம்ம மக்கள் மத்தியில் உதயமாகி எவ்வளோ நாள் ஆச்சுமா தெரியுமா?
வட இந்தியால தான் அதிகமா வழிபட்டாங்க. நம்ம தென்னிந்திய.
இல்லையா, பொதுவாகவே வட இந்தியாவில் கூட.